ராமநாதபுரம் அரண்மனைக்கு வருகை தந்தார் நடிகர் இளைய திலகம் பிரபு. மன்னர் குடும்பத்தினருடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். ராமநாதபுரம் நகரில் புதுப்பிக்கப்பட்ட கல்யாண் ஜுவல்லர்ஸ் நகைக்கடை திறப்பு விழாவிற்காக திரைப்பிரபலம் நடிகர் இளைய திலகம் பிரபு அவர்கள் வருகை தந்தார். திறப்பு விழாவைத் தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் கலை வாரிசான பிரபு அவர்கள் வரலாற்றுச் சிறப்புமிக்க ராமநாதபுரம் சேதுபதி அரண்மனைக்கு விஜயம் செய்தார். அங்கு அவருக்கு ராணி லட்சுமிநாச்சியார் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அண்மையில் நடைபெற்ற ராஜா நாகேந்திர சேதுபதியின் திருமணத்தின் போது தாம் வெளிநாட்டில் இருந்ததால் நேரில் வர இயலவில்லை என குறிப்பிட்ட நடிகர் பிரபு, தற்போது வெளியூர் சென்றுள்ள ராஜா நாகேந்திர சேதுபதி மற்றும் அவரது மனைவியிடம் தொலைபேசி வாயிலாக தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஒரு நிமிஷம் அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு முக்கியமாக ஒருத்தவங்க பேசணுன்றாங்க, என்ன சொல்ல வேணாம்னாங்க, நான் கொடுக்குறேன்.
Hey darling, this is Prabhu Anna here. How are you doing? <laughs> I came here to say hello to you. I'm so sorry I was not there for the wedding. Ba. Eh? Ah. Be careful. Be careful driving. Okay, be careful, Tanvi. Take care. Have a wonderful time. Where's your wife? I'd like to speak to her.
Hello.
பாப்பா வணக்கம்மா, நான் பிரபு பேசுகிறேம்மா. நல்லா இருக்கு. உங்களை பார்க்க தான் நான் வந்தேன் இங்கே. சரி, அட்லீஸ்ட் சரி உங்கள் மாமியாராவது பார்த்துட்டு போயிடலாம்னு வந்தேன்னா. Okay, next time when you here you come. சென்னையில் இருக்கும்போது கூப்பிடுங்க, we'll come and see you. ஓகேவா? Be careful, be careful going driving, be கேர்ஃபுல்மா. Okay, தம்பிகிட்ட கொடுங்க ஒரு நிமிஷம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக சொல்லுங்க, தம்பிகிட்ட கொடுங்க. குட்டி ராஜா, பார்த்து ஜாக்கிரதை வாமா, பார்த்து போங்க எல்லாம். Okay, be careful, take care, take care, God bless you பா. We'll meet up. Chennai வந்தீங்கன்னா கூப்பிடுங்க, we'll catch up. Okay, okay.
தொடர்ந்து அரண்மனையைச் சுற்றிப் பார்த்த அவர், சேதுபதி மன்னர்களின் வீர வரலாறு மற்றும் பழைய நினைவுகளை அங்கிருந்தவர்களுடன் நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார். முன்னதாக அரண்மனைக்கு வருகை தந்த அவரை முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திர ராமவன்னி, சண்முக ராஜேஸ்வரன், குமாரக்குறிச்சி கருப்புராஜா மற்றும் ஊடகவியலாளர்கள் சோமசுந்தரம், சரவணன், சடையாண்டி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வரவேற்றனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.